வியாபாரம் பண்ணக்கூடிய மக்கள் நினைப்பாங்க, தண்டல் வாங்குவாங்க, தண்டல் வாங்குறவங்க நினைப்பாங்க, இந்த ஒரு வாரம் இந்த இந்த ஒரு திருப்போட என்ன பண்ணக்கூடாது, அடுத்த திருப்பு தண்டல் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணுவாங்க. ஐம்பது நாள் தாண்டோடு தாக்கு பிடிக்கும், அறுபது நாள் கொஞ்சம் தாக்கு பிடிக்கும், எண்பது நாள் வந்த உடனே இருபது நாளைக்கு முன்னாலே கட்டிட்டு மொத்தமாக வாங்கிடுவாங்க. லேலூயா. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கும் எனக்கும் சொல்லப்படுது, நீயோ அநேக ஜாதிக்கும் கடன் கொடுப்பா, கடன் வாங்காத இருப்பா. ஆண்டவருடைய இறக்கத்தில் ஆண்டவருடைய கிருபையில தொண்ணூற்றி மூணாவது ஆண்டு நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், ஆண்டவரே இனி நான் கடன் வாங்கக்கூடாது. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இனி நாங்கள் கடன் வாங்கக்கூடாது. ஒருமனப்பட்டு வாங்குறீங்களா? இல்லை இல்லை, இனி நாங்கள் கடன் வாங்கக்கூடாது தீர்மானம் பண்ண பாருங்களேன். ஒரு ஆறு மாதம் போல் ரொம்ப சூழ்நிலை கஷ்டமாக தெரிந்தது. அவனுடைய இறக்கத்தில் அவருடைய கிருபையில் இந்த நாள் உங்க முன்னால் நான் சொல்கிறேன், இது வரைக்கும் ஆண்டவர் கடன் வாங்காத வாழ உதவி செய்தார். ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பேருக்கு திருமணம், ரெண்டு பேர்களுக்கும் அவங்களுக்கு ஏராளமான இப்போ லேட்டஸ்டாக அடுத்த வர பசங்க ரெண்டு பேர், பேத்திமா ரெண்டு பேரும் ஏஜ் அட்டன் பண்ணி அவங்களுக்கு ஜெப கூட்டம். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவராக Jesus Christ கடன் வாங்காத உதவி செய்தார். உங்களுக்கும் அதை அப்படியே செய்வார். இந்த ஆண்டுல நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களா இருப்பீர்கள். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. ஆக இந்த உபாகமம் புஸ்தகத்தை நீங்க வாசித்தீங்கன்னா அறுபத்தி எட்டு வசனம் இருக்குது. அதுல பதினாலு ஆசீர்வாதம். ஆனா மீதி எல்லாம் அந்த ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம மீறி போகும்போது அதுக்குள்ள தண்டனை அனுபவிக்கிறோம். சாபன்ல ஆண்டவர் சபிக்கிற தெய்வம் இல்லை பாருங்க. வார்த்தையை விட்டு நம்ம மீறி போகும்போது லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டுறேன்னு வச்சுடுங்களேன். கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு, லைசன்ஸ் வச்சு தான் வண்டி ஓட்டுறேன்னு சொல்கிறேன்னு வச்சுடுங்களேன். நான் லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டுறேன், பிடிச்சிட்டாங்க. நான் அவங்கள திட்டுறதா இல்லை என் மேலே தப்பு உணர்றதா? தப்பு என் மேலே தானே. லைசன்ஸ் ஓ போட வைக்க எடுக்காதது, ஹெல்மெட் போடாதது தப்பு என் மேலே தானே, தப்பு தானே. அவங்கள்ட்ட போய் அவங்க சண்டை போட்டு அடப்பாங்க. லைசன்ஸ் இல்லாத நிறைய பேர் பாருங்க சண்டை போட்டு அடப்பாங்க. லேலூயா. கவர்மெண்ட் சொல்லியிருக்கு பதினெட்டு வயசுக்கு அப்புறமா என்ன பண்ணிடணும், லைசன்ஸ் எடுத்து வச்சு வண்டி ஓட்டணும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் அதான் சட்டம். அப்போ அதே போல தான் நம்ம ஆண்டவராக Jesus Christ நம்ம கொடுத்துருக்கிற அவருடைய சட்ட திட்டங்களில் நம்ம கடந்து போகும்போது நம்மளுக்கு ஆசீர்வாதமும், அதை கை கொள்ளாத போகும்போது தோல்வியை சந்திக்கிறோம். அதுதான் அதோடைய உண்மையான அர்த்தம். நீங்கள் வைராக்கியம் கொண்டு இந்த வஸ் வாக்கு தத்தமாக இருக்கும்போது இந்த வாக்கு தத்துவங்களை என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையும் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு இந்த பதினாலு வசனத்துல தான் உங்களுக்கு நிறைய வார்த்தைகளை சொல்லி இன்னைக்கு நம்ம ஜெபித்து முடிக்க போகிறோம். அப்போ இந்த புதிய ஆண்டுல தேவ பிள்ளைகளை கடன் எல்லாரும் வாங்கியிருக்கிறாங்க. இந்தியாவில் இருக்க நூற்றி நாற்பத்தி நாலு கோடியும் நம்மளுக்கு தெரிஞ்சோ தெரியாம இந்தியா தேசம் மேலே என்ன கடன் வாங்கியிருக்கு. ஒரு ஒரு ஆள் மேலேயும் கடன் வாங்கியிருக்கு வெளிநாட்டில்.
ஒரு ஒரு மதுரையில் ஒரு ஒரு வண்டி, அவர் ஒரு நாள் காலையில் பேப்பர் படித்தாராம். காலையில் அவருக்கு மேலே ஏழுநூறுவாயும் கடன் வாங்கியிருக்கு கவர்மெண்ட் வந்தோன்னா அவர் உடனே ஒரு லெட்டர் எடுத்து எழுதி, இனி என் அனுமதி இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன பண்ண கடன் வாங்கன்னு சொல்லி எழுநூறு அனுப்பி வச்சார். அல்லேலூயா சொல்லலாமா? நம்ம எல்லாருக்கும் மேலே இந்தியாவுக்கு மேலே கடன் இருக்குது. ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம இந்தியா தேசம் என்ன பண்ணியிருக்கு, தேசம் முழுவதும் எல்லாரும் மேலேயும் நூற்றி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் மேலேயும் பல கோடி ரூபாய் கடன் வாங்கி வச்சுருக்காங்க. கம்பெனி நடத்த கடன், வீடு வாங்க கடன், வண்டி வாங்க கடன், திருமணம் பண்ண கடன், பிறந்த நாள் கொண்டாடுற கடன், சடங்கு கழிக்க கடன், இப்படி கடனாக வாங்கி என்ன பண்ணிடுறாங்க, எல்லாரும் சாப்பிட கூட கடன்காரனாக இருக்கிறாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? பெரிய காரில் வருவான், கடையை கிரிக்கெட்டுக்கார தே தேர்த்து தேய்ச்சி விடுவான் காலை, அது கடனில் போய் சேர்ந்துடும். எல்லாமே கடன் தான். டிப்டாப்பாக அப்படியே காரில் பெரிய காரில் வந்து பல கோடி ரூபா காருக்கு. ஆனால் சாப்பிட்றது எப்போ அவன் சாப்பிட என்ன சாப்பிடுவார்? கடன் தான் சாப்பிட்டு போவார். அல்லேலூயா. அப்போ இந்த கடனை தேவன் நம்முடைய ஜனங்களுக்கு, அவரை நம்புகிற மக்களுக்கு, அவருக்காக வாழுகிற மக்களுக்கு கூட ஒரு ஆசீர்வாதம். நீயோ கடன் கொடுப்பா, கடன் வாங்காது இருப்பா. அல்லேலூயா சொல்லலாமா? ஆக இந்த ஆண்டுல தேவ பிள்ளைகளாக நீங்க கடன் கொடுக்கிறவர்களா மாற வேண்டும். அது எந்த பெரிய தொழில் பண்ணாலும், எந்த காரியம் பண்ணாலும், வீட்டில் திருமணமாக இருந்தாலும், அல்லது பிள்ளைகளுக்கு ஸ்கூலில் சேர்க்க வேண்டியது காரியமாக இருந்தாலும், நம்ம முதலாவது ஆண்டவர்கிட்ட இந்த வார்த்தையை சொல்லி, ஆண்டவரே நீங்கள் சொல்லி இருக்கிறீங்களே, நீங்களோ கடன் கொடுப்பீங்க, கடன் வாங்காது இருப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்களே, எனக்கு இவ்வளோ தேவைகள் இருக்குது. இப்போ சப்போஸ் இந்த வருஷத்தில் அப்புக்கு கல்யாணம் ஏற்பாடு வந்து வச்சுடுங்க, உடனே எங்கள் அப்பா நினைக்கக்கூடாது, கடன் வாங்க நினைக்கக்கூடாது. அல்லேலூயா. அவளுக்கு ஃபைவ் ஸ்டாரு, இனிமே இந்த ஃபைவ் ஸ்டார் போட அதோட ரேஞ்சுக்கு போயிடணும். எங்கே போய் போயிடணும்? இதுக்கு போயிடணும். அட இது நம்ம
Seven star Leela palace.
எங்கே டாப்பில் போயிடணும். ஏன்னா அவளுக்கு தான் பண்ணிட்டோம்ல, நிச்சயம் தாங்க தானே பண்ணோம். த்ரீ ஸ்டாரா ஃபைவ் ஸ்டாரா? அது
ஆ, ஆமாம் ஆமாம்.
மினிக்கு எங்கே என்ன பண்ணோம்?
கிண்டியில கிண்டியில
கெண்டியில் ஏதோ அதுவும் ஸ்டார் தான்.
லீலா சேனல் பாருங்க.
ஆமாம். இனி வந்து என்ன பண்ணணும்னா, ஆமாம், இனி போகும்போது என்ன பண்ணும்?
ரயானி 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 ஸ்டார் ஹோட்டல் பாருங்க.
ஸ்டாரு. அல்லேலூயா சொல்லலாமா? அப்போ தாயும் தகப்பனும் உட்காந்து என்னடா பண்ணுறது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆண்டவரே உங்களால் எல்லாம் கூடும், எங்களை உயர்த்த கூட முடியும், எங்களை உயர்த்தி மகிழ வைக்கிறது எங்கள் சொந்தம் பந்தம். நாங்களை உங்களை நம்பும் போது எங்களை கேலி பண்ணவங்க, பரியாசம் பண்ணவங்க, இவங்க உருப்பட மாட்டாங்க, இதோட முடிஞ்சிச்சு நினச்சவங்க அன்னைக்கு வாயில கை வைக்கணும். அட அப்போ தான் அந்த இந்த பையன் அப்புக்கு அந்த மாதிரி ஃபைவ் ஸ்டாரில் வச்சுட்டாங்க. அங்கே கேரளா இருக்க அத்தனை பேரும் என்ன பண்ணிடணும், ஒன்று வைத்தறின்னு வந்து பார்த்து பாம பெருமிச்சு விடணும். அல்லேலூயா சொல்லலாமா? அல்லேலூயா. ஆமாம், நீயோ கடன் கொடுப்பா, அது ஏதோ பெரிய லட்சமாக இருந்தாலும் சரி, அது எத்தனை கோடியாக இருந்தாலும் சரி, என் தேவனாய் கர்த்தர் சின்ன தொழிலா இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். என் தேவனாய் கர்த்தர் வாக்கு மாறாதவர், வாக்கு கொடுத்தவர், உண்மை உள்ளவர், வாக்கிலே அவர் நிறைவேற்ற வல்லவர்.
ஆமென்.
ஆமாம். அதுக்காக எப்போதும் நம்ம என்ன சொல்லணும், ஒரு சின்ன சின்ன விஷயம் வந்தாலும் ஆண்டவரே நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, யோ கடன் கொடுப்பா, கடன் வாங்காதிருப்பா.
ஆமென். வாங்காதிருப்பாய்.
இப்போ எங்கிட்ட ஒன்றும் இல்லை, எங்களுக்கு நீங்கள் தான் என்ன பண்ணணும், எல்லா தேவையை சந்திக்கணும். சொல்லும் போது நிச்சயமாக கர்த்தர் என்ன பண்ணுவார், எல்லா தேவையும் சந்திப்பார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாழ்நாளெல்லாம் துண்டு மகிழும்படி
களி கூர்ந்து திருப்தியாக்கும்
தியாக்கும் உம் கிருபையினால் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தி.